வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன வரவேற்கிறேன். 14/4/2025 திங்கட்கிழமை, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுறோம். அந்த முருகப்பெருமானோட அருள் நம்மளுக்கெல்லாம் செல்வாக்காக இருந்து வாழ வச்சு நம்மளை சீரும் சிறப்புமாய் வாழ அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை கேட்டுக்கொண்டு இன்றைக்கி ஒரு 3 மாடு விற்பனை வரணுங்க. பாருங்கள் எப்படி என்ன வேணும்னு. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. முருகன் அழகாக காட்சி கொடுக்கிறார். புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டார் உங்களுக்கு. எல்லாம் நல்லா இருக்கலாம் வாங்க. மாடு 3 மாடு மொட்டை மாடு இருக்குது. இதெல்லாம் மொதல் வீடியோவில் ஓட்ட மாடு இருக்குது. பாலுகெல்லாம் பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பால் நல்லா தெளிவாக வரும். வாங்க மாட்டை அப்படியே பார்க்கலாம் எப்படி என்ன வேணுங்கிறத. ஃபஸ்ட்டு மொட்டை பார்த்தீங்கன்னா தெளிவான மாடுக்குது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மொட்டை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முதல் நம்ம வீடியோவில் போட்டது இருக்குது. எல்லாம் 3 வாங்கி 2 வாங்கி 1 வாங்கி அப்படியே இழுத்துட்டு கிடக்குது. இது வந்து உங்களுக்கு 5 நாள் 9 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு இப்போ அளவு கறக்குது. நம்மளது மாட்டுக்கு கூட சூதானம் பார்க்க முடியறதில்ல. கறவை நல்லா வருங்க. இப்போ மேல்த்த கறக்க போகிறேன் காலையில் டாயா. இன்றைக்கி வருஷ பிறப்புனால பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டானாலும் நான் மறுக்க அடிச்சு கூப்பிட்டுறேன். ஏன்னா காலையில் டைமே இந்த வீடியோ போட்டலாம்னு இருக்கிறேன். கொண்டு போய் நல்லா கறங்க. ஃபஸ்ட்டு மாடு இதோட விலை பார்த்தீங்கன்னா 31 ரூபா தான். பூரா இன்றைக்கெல்லாம் விலை தாராளமாக கம்மி பண்ணிக்கிறேன். 31 ரூபாய்க்கு எப்பேற்பட்ட மாடுன்னு பாருங்க. சுழி சுத்தமான மாடு. பல்லு நல்லா ரெண்டாம். இது காலையில் டைம்னாலும் உங்களுக்கு வயிறு அப்படி தொடக்குன்னு இருக்குது. இதில் எப்படிங்கன்னா 2 காம்பில் தமிழ் சிறுசாக வரும். தமிழ்னா பால் தமிழ் கை தண்டி விழுகு. 2 தமிழ் இல்லை, ரெண்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக அமுத்தி பிடிக்க வேண்டிய சன்ன தமிழ் தான், வேறு எதுவும் இல்லை. அது நீடில் போடுவாங்க டாக்டரு. அப்படி போட்டால் கடைசி வரைக்கும் பாலெல்லாம் நிறைய வரும். ஃபஸ்ட்டு மாடு. ஏன்னா நம்ம தெரிஞ்சதை சொல்லிடலாம். நம்ம அப்படி இதெல்லாம் பெரிய விலைக்கெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. நம்மெல்லாம் வாங்குற ரேட்லேருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுகள் கூட எடுத்ததுனால தான் இந்த ரேட்டுக்கே நம்ம கொடுக்க முடியுது. இல்லைங்கன்னா இப்போ நல்ல மேப் தண்ணி குடிச்சுன்னா மாடு நல்லா சுட்டிப்பா தெரியும். ஃபஸ்ட்டு மாடுங்க 31 ரூபாய்க்கு தர்றேன். அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது நம்ம நேற்று கூட போட்டதுனால இது மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. நல்லா பெரிய மாடு. ஒரே சுழி தான் மின்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ 5 நாள் 9 லிட்டரு. இது எல்லாம் இந்த 2 நாள் அந்த எள்ளு பம்பளை பார்த்து கட்டியே இருக்கிறதுனால பாலுக்கெல்லாம் கம்மியாயிடுச்சு. இந்த மாடு வேணாலும் கொண்டு போவாங்க. இது நேற்று போட்ட வேலைக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 32,000க்கு தரேன். விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தரவே இறக்கிட்டேன். 32 ரூபாய்க்கு தரேன், கொண்டு போங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ரெண்டாவது மொட்டை. நல்லா தீனி தண்ணி கொடுத்து எடுத்துன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு 3 ஈத்து இருக்கு, அவ்வளோதான். இது நல்லா மாடு நல்ல ஓரளவுக்கு நல்ல பெருவெட்டுக்கு, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. உடனேக்காரங்க இன்றைக்கி அரிசி பருப்புனால காலையிலேயே வீடியோ போடலாம்ட்டு இருக்கிறேன். ஃபோன் எடுக்கலினாலும் மறுக்கா கூப்பிட்றேன். தெளிவாக மாடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு பேசுங்க, தர்றேன். அடுத்து மூணாவது மொட்டை. இது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு டைப்பாக இருந்திருக்கு, இன்றைக்கி ஒரு டைப்பாக. இப்போ ஏன்னா தண்ணி தீனியெல்லாம் இப்போ நல்ல பட்டை கலப்புதுங்க. பால் காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3, 2.5 லிட்டருக்கு இப்போ அளவு கேரண்டி. நம்ம மேய்ச்சோம்னா முதலாகு. நாலு பல்லு கெடேரி. தீனி தண்ணிக்கு அதெல்லாம் எப்படின்னா இருங்க காட்டுறேன் பாருங்க. ஏன்னா சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். வேலை ஒரு லிமிட்லேயே வச்சுருப்பேன். அளவுக்கு அதிகமாக திங்கின்னு போட்டு கொடுக்காம நம்ம போகிற பக்கம் மாடுகள்லாம் செட் ஆகணுமில்ல அப்படின்ட்டு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைக்கட்டு புல்லு, நாலு பல்லு கெழுடு அந்த மாதிரி கிடையாதுங்க. 21,000க்கு உங்களுக்கு நான் தர்றேன் இந்த கெடேரியை. கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்து வச்சு கறக்கலாம். அடுத்த ஈத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கறவை மாட்டுக்கு அதுக்கு சம்மந்தமெல்லாம் போயிடும். நல்ல மாடு 21 ரூபாய்க்கு நீங்கள் கண்ணுக்குட்டி 21,000 ரூபாய்க்கு நாலு பல்லு ஆறு பல்ல வாங்கினீங்கன்னா 27 ரூபா, 28 ரூபா வரும். நாலே பல்லு மொட்டை. கறவையோடு தரேன். கொண்டு ஊசி போட்டு பக்கம் பண்ணுங்க. சினை இருக்குது. இந்த மூணு மாடுமே வாய்ப்புகள் இல்லை. இருந்தால் உங்களோட போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.